தந்தை பெரியாரின் ஐம்பத்து ஒன்றாவது நினைவு தினத்தையொட்டி ஆலந்தூரில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பெரியாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தந்தை பெரியாரின் ஐம்பத்து ஒன்றாவது நினைவு தினத்தையொட்டி ஆலந்தூரில் அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் திமுகவினர் பெரியார் பெரியாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செய்த நிலையில் அவரின் புகழ் எடுத்துரைத்து கோஷங்களை எழுப்பினர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. திராவிட முதல்வர் வெல்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. இளம் தலைவர் வாழ்கவே, இளம் தலைவர் வாழ்கவே. பெண்ணுரிமை ஒழித்த பெரியாரின் புகழ், பெண்ணுரிமை ஒழித்த பெரியாரின் புகழ், இட ஒதுக்கீடை பெற்றுத் தந்த பெரியாரின் புகழ், இட ஒதுக்கீட்டை பெற்றுத் தந்த பெரியாரின் புகழ், தமிழரை தலை நிமிர வைத்த பெரியாரின் புகழ், தமிழரை தலை நிமிர வைத்த பெரியாரின் புகழ், திராவிட இயக்கத்தின் ஒப்பற்ற தலைவர் தந்தை பெரியாரின் புகழ், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரல் தந்தை பெரியாரின் புகழ். நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். வைக்கம் நூற்றாண்டு விழாவை வெற்றி விழாவாக நடத்திய திராவிட முதல்வருக்கு நன்றி சொல்வோம், திராவிட முதல்வருக்கு நன்றி சொல்வோம். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு, வெல்லட்டும் காஞ்சி வடக்கு.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.